Maha Channel நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த இதில் வந்து நடிகர் மோகனை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னா, மோகன் வந்து வெள்ளி விழா நாயகன் சொல்லலாம். அதான் அந்த காலத்தில் ரவிச்சந்திரனுக்கு அப்புறம் மோகன் தான் நிறையா படங்கள், நிறைய எல்லா படமும் 100 நாள் 25 வாரம் அப்படி தான் எல்லாமே ஓடிட்டு இருந்தது. அவரோட இதில் பார்த்தீங்கன்னா நிறைய டைரக்டர் அவரும் உருவானாங்க. மதர்லேண்ட் பிக்சர்ஸ் கோவை தம்பி சார் பார்த்தீங்கன்னா மோகன் வச்சு அவ்வளோ படங்கள் எல்லாமே ஹிட்டு. எல்லாமே அந்த படங்கள் பயணங்கள் முடிவதாக இருக்கட்டும், ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே போகலாம், அந்த மாதிரி இருக்கும். கிழிஞ்சல்கள் ஓடிச்சு. என்னென்ன அவருக்கு வந்து இந்த லேடி ஃபேன்ஸும் அவ்வளோ அதிகமாக இருக்கும் அந்த காலத்தில். அப்போது 80லேருந்து 90 வரைக்கும் பார்த்தீங்கன்னா மோகன்னா அவ்வளோ கிரேஸ் எல்லாருக்கிட்டையுமே. ஆனால் அவரும் இதே மாதிரி தான். இன்றைக்கி இருக்கிற மாதிரி எந்த நடிகனா அந்த மோகன் அவ்வளோ சிம்பிளிசிட்டியாக இருப்பார். ஒரு 1150 அவர் ஒரு வண்டி வச்சுருப்பார், ஃபியட்டு, அதில் தான் வருவார். காலையில் ஐஸ் ஹவுஸ்க்கு வந்துடுவார். 7 மணி ஷூட்டிங் போக முடியும் அங்கே வந்துடுவாங்க. அங்கே தான் வந்து நாங்கள்லாம் சந்திப்போம். நான் அப்போ ஒரு கிளாமர் கிருஷ்ணமூர்த்தி அசிஸ்டண்ட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா இவர் குமுதம் செல்லப்பா வருவார், மூவிலேண்ட் ராம்குமார் வருவார், பாரிவள்ளல் தான் டேட்டு பார்த்துட்டு இருப்பார், அவரை பார்க்க வருவார். அப்புறம் கேசிஎஸ்ன்னு ஒருத்தர் இருந்தார், அவரை பார்க்க வருவார். எல்லாமே அங்கே சங்கமிப்போம். அங்கே வந்து நின்று பேசிட்டு ஜாலியாக ஆட்டி அடிச்சு கிளம்பிடுவார். 8, 8:30க்கெல்லாம் லொக்கேஷன் ஷூட்டிங் போயிடுவார். அவரும் அதே மாதிரி தான் நல்ல கதை கரெக்டான எடுத்து ரிலீஸ் பண்ணுறவங்க அதெல்லாம் கணிச்சிருவார். பேசும்போதே ஒரு ஆளை பற்றி சொல்லிடுவார். இவங்க கரெக்டாக எடுப்பாங்க. சூப்பர் கதை ஒன்று கேட்டேன் இன்றைக்கி, அருமையாக இருக்குது, அவனை கூப்பிட்டு முதல்ல டேட்டு கொடுங்க அப்படிம்பார். பாரிவள்ளல் தான் டேட்டு பார்த்துட்டு இருந்தார், சீனியர் அவர். அவர் பாரிவள்ளல் யாருன்னா அவர் சாவி பத்திரிக்கையிலையும் மற்ற சுபமங்களா பத்திரிக்கைலாம் ஆசிரியராக இருந்தவர். ரயிலில் இவருக்கு டேட்டு பார்ப்பார். டேட்டு பார்க்குறது ஒரு தனி கலை. இப்போ இருக்கிற மாதிரி கம்யூனிகேஷன் வந்து செல்ஃபோனோ மெயில் ஐடியோலாம் கிடையாது கேட்டு வாங்குறதுக்கெல்லாம். அப்போல்லாம் வந்து லேண்ட்லைன் மட்டும்தான். அதனால் ஒவ்வொரு லொக்கேஷனுக்கும் நேராக தான் போயிட்டு வருவாங்க. மேனேஜர்லாம் போய் பேசிட்டு எல்லாம் பார்த்துட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி பாரிவள்ளல் வந்து அவரோட டேட்டை பார்த்துருந்தாரு. அதே மாதிரி மோகன் சார் எப்படின்னா படத்துக்கு படம் அவராவது அப்போ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு மைக் மோகன்னே பேர். அவர் மைக் எடுத்து பாட ஆரம்பிச்சோன்னா எஸ்பி பாலசுப்ரமணியம் எப்படி பாடுவாரோ அது மாதிரி இருக்கும், அவரோட பாவங்கள்லாம் இருக்கும். அவர் வந்து முதல் தடவை ஒரு படத்தில் வில்லனா நடிக்கிறார். அந்த படம் வந்து கடைசி வரைக்கும் சஸ்பென்ஸாக தான் வச்சுருந்தாங்க. அதான் 100வது நாள்னு ஒரு படம். அதில் வந்து வில்லன் அவர். அது வந்து படம் ரிலீஸ் வரைக்கும் பத்திரிக்காரங்க கூட தெரியாது, அந்த அளவுக்கு அது கான்ஃபிடென்ட்டாக வச்சுருந்தாங்க. இப்போ இருக்கிற மாதிரி யூடியூபோ மற்ற இதெல்லாம் கிடையாது. ஆனால் அப்போ வந்து வெளியில் தெரியாமல் வச்சுருந்தாங்க. எப்படின்னா ஒரு கதையை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் போய் பேசுவாங்க. இந்த மீடியேட்டராக இருக்கட்டும், அப்படியே நைஸாக விசாரிப்பாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு எல்லாம் யாரும் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இது வந்து அந்த படத்தில் விஜயகாந்த் வருவார். அவருக்கு தெரியும் அந்த கதையை. அவர் சொல்லிட்டானா இது யார் கிளாமர்கிட்ட சொல்ல, இது விஷயத்தை யார்ட்டையும் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லுவார். அதனால் யார்ட்டையும் நம்ம சொல்லலை. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2-3 படங்கள் பண்ணார் அவர். அந்த எப்படி மோகன் சார் வந்து பாம்குரோவில் தான் தங்கியிருந்தார். அப்போ அவருக்கு வந்து ரெகுலராக அங்கே தான் தங்குவார் ரூமு. அதுக்கப்புறம் ஒரு கோபாலபுரத்தில் வந்து ஒரு வீடு எடுத்து தங்கினார். இன்னைக்கு வரைக்கும் அவர்லாம் எப்படின்னா, மோகன் சார் வந்த பொறுத்த வரைக்கும் தான் கூட பழகுனவங்க, தன்னை வச்சு படம் எடுத்தவங்க, தான் கூட நடித்தவங்க எல்லாருக்கிட்டையும் இன்னைக்கு வரைக்கும் கம்யூனிகேஷனில் இருக்கிறார், பேசுவார், செய்வார். அந்த அளவுக்கு அவரையும் நான் அடிக்கடி மீட் பண்ணி பேசிட்டு தான் இருக்கேன். இப்போ ரொம்ப நாள் கழிச்சு இப்போ ஒரு ஹரான்னு ஒரு படம் பண்ணார். பட் அது பெரிய லெவலில் கூட இப்போ மறுபடியும் வந்துச்சு. அதுக்கப்புறம் விஜய் படம் கோட்டில் வந்து வில்லன் நடித்தார். ஸோ அதுவும் வந்து ரிஜிஸ்டர் ஆகிட்டார். ஸோ மறுபடியும் மறுபடியும் வந்து மோகன் மாதிரி ஆர்டிஸ்ட்லாம் என்னென்னா இன்னைக்கு லெவலில் இண்டஸ்ட்ரிக்கு நிறையா தேவைப்படுது. ஏன்னா அவங்க தான் தன்னை நம்பி வந்த தயாரிப்பாளரோ ஒரு இயக்குனரோ நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்கெல்லாம் நான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற கேரக்டர் கிடையாது அவர்லாம். ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்னடத்தில் நடிப்பார், தெலுங்கு நடித்தார், தமிழில் நடித்தார், மலையாளத்தில் நடித்தார். அவர் கமலஹாசனுக்கு போட்டின்னு அப்படிலாம் பேசினாங்க. கமல் இவரும் ஒரே மாதிரி இருக்காங்க. சரி, ஒரு வரும் எப்பயுமே ஒரு இப்போ விஜயகாந்த் வரும்போது விஜயகாந்த் போட்டி ஒருத்தர் வந்துட்டார், முரளி வந்தார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவர் மாதிரியே இருக்கிறாருன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவர் பீரியடில் அப்படி சொன்னாங்க. ஆனால் கமலஹாசங்கிற ஒரு வேறு, மோகன்கிறது வேறுங்கிறது. அப்புறம் ஆடியன்ஸு கரெக்டாக அதை அனலைஸ் பண்ணி கரெக்டாக சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. மோகன் சார் படம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மணிவண்ணன் படத்துலேயும் மணிவண்ணன் கூடலாம் நடிப்பார். அவர் வந்து அன்னூறு ஹீரோ கூட சேர்ந்து நடிக்க தயங்கவே மாட்டார். தான் மட்டும்தான் நடிக்கணும்னு நினைக்க மாட்டார். அவர் மேலே அவருக்கு ஒரு நல்ல நம்பிக்கை உண்டு. ஆனால் நான் 3 ஹீரோ 2 ஹீரோ இருந்தாலும் நடிப்பார் அவர். அந்த மாதிரி அப்பத்துலேருந்து நடிச்சிட்டு வந்தார். அது மாதிரி இப்போ எல்லாம் பயப்படுறாங்கல்ல, யாராவது ஒருத்தருக்கு இப்போ அவர் பேர் எடுத்துருவார், இவர் பேர் எடுத்துருவாருன்னு பண்ணுறாங்க. இப்போல்லாம் நடித்த படத்துக்கே வந்து ஆடியோ ஃபங்க்ஷனுக்கே வர மாட்டேங்கிறாங்க. ஆனால் அவங்களாம் அப்படி கிடையாது. இப்போல்லாம் வந்து ஒன்லி பிரிண்டிங் மீடியா தான். ஸோ ப்ரெஸ் மீட்டுன்னு ஒன்று வச்சோம்னா இப்போ ப்ரெஸ் ஷோலெல்லாம் வந்து பேசிட்டு போவாங்க அவங்க. அதை வந்து ரிப்போர்ட்டர்ஸ் ரைட்டில் எழுதி பேப்பரில் புக்கில் இதில் தான் வந்துட்டு இருந்தது. ஸோ அந்த மாதிரி மோகனுக்கு வந்து ஒரு அபரிதமான வளர்ச்சி யங்ஸ்டர் சைடில் இருந்தது, குறிப்பாக பெண்கள் சைடில் இருந்தது. அவருக்கு அவ்வளோ பேர் லெட்டர் எழுதுவாங்க. ஏன்னா அந்த லெட்டருக்கெல்லாம் நான் ஒரு பார்வையாளர் சார் தான் பதிலாக அவர் என்ன தான் வச்சுருப்பாரு. ஒவ்வொரு லெட்டரையும் படித்து பார்த்து எல்லாருக்கும் பதில் எழுதுவோம். பதில் எழுதி ஃபோட்டோ அனுப்பணும். அவங்களுக்கு ஃபோட்டோ தான் கேட்பாங்க. எத்தனை ஃபோட்டோங்க, ஒரு வாரத்துக்கு 5000 6000 ஃபோட்டோ நாங்கள் போஸ்ட்டில் அனுப்புவோம். ஒவ்வொருத்தருக்கு தனித்தனியாக அனுப்பிச்சிட்ருப்போம், உட்காந்து எழுதிட்டுருப்போம் பதில். அதில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான லெட்டர்லாம் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு வந்து சொன்னோம்னா நல்லா இருக்காது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய வரும், படிப்போம், அதை ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு பேசிகிட்டு இருப்போம். ஸோ இன்னைக்கு வரைக்கும் மோகன் பார்த்தீங்கன்னா மோகன் மோகன் தாங்கிறதுக்கு உதாரணம் என்னென்னா, அவருக்குன்னு ஒரு தனி பாணி வச்சுக்கிட்டு யாராக இருந்தாலும், அதாவது சில பேர் தான் ஒரு டேன்னு சொல்லி கூப்பிடுவார். எனக்கு ரொம்ப பிடிச்சவங்கள அந்த ஒரு இதில் நானும் இருக்கேங்கிறது எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பெருமை. இதே மாதிரி சுவாரஸ்யமான விஷயத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.